Hi friends, welcome back to our channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஏத்தம்பழத்தை சேர்த்து செய்த இனிப்பு appam. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்கும், நல்ல வாசனையோடு இருக்கும். ஏத்தம்பழம் தேங்காயோட வாசனையோடு நல்லா இருக்கும். எவ்வளோ பஞ்சு போல் இருக்குன்னு பாருங்கள். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். இந்த appam செய்யறதுக்கு நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்து நைட்டே ஊற போட்டு வச்சுருக்கேன். நல்லா ஊறணும், அப்படின்னா தான் அந்த appam நல்லா பஞ்சு போல் வரும். நிறைய புளிக்க வைக்க வேண்டாம், நம்ம அரைச்ச உடனே செய்திடலாம். இப்போ நம்ம இந்த அரிசியை மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பு தண்ணி விடணும். அரை கப்பு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடணும். பாருங்கள், இப்போது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருவோம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடுவோம். இதை என்ன கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் விட்டுருங்க. நிறைய தண்ணி விடக்கூடாது. இதை நல்லா கலந்து வச்சிடுங்க. இப்போது நம்ம அரிசி எடுத்த கப்பில் தான் ஒரு கப்பு பொடிச்ச வெல்லத்தை போட்டு ஒரு கப்பு தண்ணி விட்டு நம்ம கரைச்சி எடுக்கணும். அதாவது பாகு காய்க்க வேண்டாம், நம்ம கரைச்சி எடுத்தால் போதும். அளவு கரெக்டாக இருக்கணும். முதல்ல அரை கப்பு, ரெண்டாவது ஒரு கப்பு தண்ணி, ஒன்றரை கப்பு தண்ணி விடணும். பாருங்கள், இப்போ நல்லா கரைஞ்சி வந்தாச்சு. இப்போ நம்ம அந்த சூட்டோடையே அந்த அரைச்ச மாவில் நம்ம விட்டுறணும். பாருங்கள், வடிகட்டி விட்டுருங்க. ஏதாவது மண் கல் ஏதாவது இருந்தால் வெளியே வந்துடும். பாருங்கள், உடனே கலக்கி விட்டுருங்க. உடனே கலந்து விட்டுறணும். இந்த தண்ணியும் முக்கியம். இதே போல் தான் இருக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, தண்ணி போல் தான் இருக்கணும். பாருங்கள், இப்போ இதுக்கு ஏலக்காய் பொடி நான் சீனியில் சேர்த்து அரைச்ச ஏலக்காய் பொடியை போட்டிருக்கேன். இல்லைன்னா ஒரு நாலு ஏலக்காயை இங்கே அரிசி அரைக்கும் போது அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இது கூட நேந்திரம்பழம் பாருங்கள், நல்லா பழுத்த பழத்தை எடுத்துக்கிடுங்க. அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அதை பொடியாக கட் பண்ணி எடுத்துருங்க. நல்லா பொடியை கட் பண்ணிவிடுங்க, அப்படின்னா தான் நல்லா நைஸாக வரும். பாருங்கள், இப்படி நான் பொடியாக கட் பண்ணியாச்சு. இதை இப்போ நம்ம கொஞ்சம் நெய்யில் வதக்கி எடுத்துடலாம். அடுப்பில் கடாயை வச்சு காஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருங்க. நெய் விட்டு நல்லா காஞ்சதும் நம்ம நறுக்கி வச்ச ஏத்தம்பழத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். இந்த நெய்யில் இந்த ஏத்தம்பழம் நல்லா வதங்கி வரணும். நல்லா சாஃப்டாட்டு வரணும். நல்லா வதங்கினா தான் இந்த appam வந்து நல்ல வாசனையாட்டு இருக்கும். அப்பமும் ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட கெடாமல் இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கி வரணும். நல்லா மசிச்சு விட்டுருங்க. நல்லா மசித்து நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு இதில் ஒரு கால் கப்பு நான் துருவுன தேங்காய் சேர்க்கேன். உங்களுக்கு துருவுன தேங்காய் போட பிடிக்கலன்னா பொடியாக கட் பண்ணி அதை நெய்யில் வறுத்து தனியாக வறுத்து போடுங்க. அப்படின்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், இதையும் நல்லா வதக்கி விடுங்க. தேவையான கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிடுங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வரட்டு.
நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ நம்ம இதை கலந்து வச்ச மாவில் போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம இதை நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டு இந்த நே ஏத்தம்பழம் தேங்காய் கலவையை நல்லா மசிச்சு விடுங்க. அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். இதில் ஒரு பிஞ்சு உப்பு போட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம இது நான் ரெண்டு அட்டு எடுக்கேன். இது இப்போ கொஞ்சம் சுடுவதுக்கு, கொஞ்சம் சாயங்காலம் இல்லைன்னா அடுத்த நாள் சுடுவதுக்கு அதை தனியாக வச்சுக்கலாம். இப்போ சுடுவதில் நம்ம டூ பிஞ்ச் பேக்கிங் சோடா போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. அந்த மாவை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாயங்காலம் யூஸ் பண்ணிக்கலாம். புளிக்க வைக்க வேண்டாம், ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குழி பணியாரக்கல்ல நல்லா காய வச்சணும். நல்லா காயணும். நல்லா காய்ஞ்ச உடனே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டுறணும். எல்லா குழிகள்லேயும் நல்லா காயணும். புகை வர்றது வரைக்கும் நல்லா காயணும். பாருங்கள், இப்போ அடுப்பு ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. நல்லா புகை வருது பாருங்கள். இப்படி நல்லா விட்டுக்கிட்டு எல்லா குழியிலையும் விட்டு வச்சுட்டு நல்லா பொரிஞ்சது கணக்காக வரும். பாருங்கள், இப்படி வந்த உடனே பொரிஞ்சது அப்படின்னு நின்ன உடனே நீங்கள் அடுப்பை குறைச்சிக்கிட்டு மூடி வச்சிடணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிடணும். மீடியம் ஃப்ளேம் இல்லைன்னா ஸ்லோ ஃப்ளேம் உங்கள் இதுக்கு சட்டிக்கு தக்கன. பாருங்கள், இப்படி பாருங்கள், இப்படி நல்லா வெந்திருக்கும். உங்களுக்கு மாற்றி போடணுன்னா மாற்றி போட்டுடுங்க. நானும் மாற்றி போடுவேன். இப்படி மாற்றி போட்டு சுட்டு எடுக்கிறதுனால ரெண்டு மூணு நாள் கெடாமலே இருக்கும். பாருங்கள், இது ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்லாம். அந்த அப்பத்தை நல்லா வாசனையாட்டும் இருக்கும். பாருங்க, நான் எல்லாம் எடுத்தாச்சு. உங்கள்கிட்ட குழிப்பணியார கல் இல்லை அப்படின்னாக்கி ஆப்பச்சட்டியில் நம்ம கொஞ்சமாக நெய்யை விட்டு அதில் சின்ன சின்னதாக சுட்டு எடுக்கலாம், பெருசாட்டும் சுட்டு எடுக்கலாம். நான் இப்போ இதில் ரெண்டு கரண்டி மாவை விடுவேன். பாருங்கள், ஆப்ப சட்டிலையும் இதே போல் தான் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு தான் விடணும். நல்லா பொரிஞ்சு வரணும். அதில் நம்ம நேந்திரப்பழ கலவையை கொஞ்சம் போட்டு எடுத்து வச்சுட்டு இப்படி சுற்றி பபிள்ஸ் வந்த பிறகு நீங்கள் மூடி வச்சிடணும். மூடி வைக்கிற நேரத்தில் அடுப்பை ஸ்லோ பண்ணிடணும். ஸ்லோ பண்ணி ரெண்டு மூணு நிமிஷத்தில் வெந்து வந்துடும். பாருங்கள், ஸ்லோ பண்ணி தான் வேக வைக்கணும். பாருங்கள், எவ்வளோ ப துவாரம் விழுந்திருக்குன்னு பாருங்கள். இப்படியே நம்ம எல்லாம் சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், மூடி வச்சு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு சுட்டு எடுத்துடலாம். மூடி வச்ச பிறகு நீங்கள் ஸ்லோ ஃப்ளேம் மாற்றிடணும். பாருங்கள், இவ்வளோ அளவு பஞ்சு போல் தான் இருக்கும். நல்ல வாசனையாட்டு இருக்கும். பாருங்கள், எல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். பழ வாசனையும் தேங்காய் வாசனையும் நெய் வாசனை ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பஞ்சு போல் இருக்குன்னு பாருங்கள். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.